முதல்வர் Stalin ஏப்ரல் 5ஆம் தேதி விழுப்புரத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். இதற்காக விக்கிரவாண்டி சாலை பகுதியில் சுமார் 50 ஏக்கர் இடத்தில் பிரச்சார மேடை அமைக்கும் பணி நடக்கிறது. இந்த பணிகளை உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி ஆய்வு மேற்கொண்டார்.
அவர்கள் தேர்தல் ஆணையமும் இப்பொழுது எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் எல்லா கட்சி தலைவர்களும் ஆணையிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் அவர்கள் வாக்குகளும் இன்னொரு கட்சி என்ன சொன்னாங்க, 2 தொகுதி இருக்கணும்னாங்க. 2 தொகுதியிலே அவர் போட்டியிடுகிறார், அதுக்காவது கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, வாக்குகள் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்காதவர்கள் இப்பொழுது இந்த என்ன கட்சி, அது கட்சி பேர் கூட தெரிய மாட்டேங்குது, தமாக. தமாகாவுக்கு என்ன தகுதி இது? வாக்கு வாங்கியிருக்காங்களா இல்லை சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றம் எப்படி அவங்களுக்கு கேட்ட உடனே அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி செய்கிறாங்க. தமாகாவுக்கு மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இருக்கிறாரு தினகரன், அவரு கேட்ட உடனே அவருக்கும் குக்கர் சின்னத்தை கொடுக்குறாங்க. அவர் என்ன எம்எல்ஏக்கிறாரா, எம்பிக்கிறாரா, இல்லை இத்தனை பெர்சன்டேஜுக்கு மேலே ஓட்டு வாங்கியிருக்காரா? ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் தான் இப்போ அவங்களும் எல்லா கட்சிகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் எல்லோருக்கும் நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரியும். இப்பொழுது எப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் தக்க பாடத்தை வருகிற 19ஆம் தேதி தேர்தலிலே வாக்களிப்பதன் மூலமாக காட்டுவார்கள். அடுத்து 4ஆம் தேதி நம்முடைய ஜூன் மாதம் 4ஆம் தேதி, 3ஆம் தேதி கலைஞர் பிறந்த நாள், 4ஆம் தேதி நம்முடைய முடிவுகள் வர இருக்கிற நாள். ஆகவே கலைஞர் பிறந்த நாளோடு வெற்றி விழா நாளாகவும் கொண்டாடுவோம் என்று நம்முடைய உதயநிதி அவர்கள் அறிவித்திருக்கிறார், தளபதி அவர்களும் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் நிச்சயமாக இங்கே மட்டும் 40 அல்ல, இந்தியா முழுவதும் 400 இடங்களையாவது கண்டிப்பாக இந்தியா கூட்டணி உருவாக்கிய தலைவர் தளபதி அவர்களுடைய முயற்சியின் காரணமாக வெற்றி பெறும் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இல்லை.